எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our channel Vaibav paari. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மதுரையில் உள்ள உண்மையான சுப்பிரமணியபுரத்தோட இரவு நேர காட்சிகள். அதோடு சேர்த்து சுப்ரமணியபுரம் படம் எடுக்கும்போது நடந்த சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க உண்மையான சுப்பிரமணியபுரத்துக்குள்ளே போகலாம். சுப்ரமணியபுரம் தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த படம் வந்து ஆரம்பித்த காலகட்டத்தில் 80களின் காலகட்டத்தை வந்து உன்னால் பண்ண முடியாது அப்படின்னு சசிகுமார் சாரை சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களால் செய்ய முடியும் அப்படின்னு வந்து அவருக்கு நம்பிக்கை கொடுத்து கூட இருந்தவர் வந்து கேமராமேன் கதிர். 80களின் காலகட்டம் என்பதால் வந்து செலவு அதிகரிக்கும் அப்படின்றதுனால சசிகுமார் அவர்களே வந்து இந்த படத்துக்கு தயாரிப்பாளராக மாறியிருக்காரு. இந்த படத்துக்கு ஆகக்கூடிய செலவு வந்து நஷ்டம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த படத்தோட வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அவர் சசிகுமார் சார் வந்து 80களின் காலகட்டத்திலே வாழ ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ நடந்த சடங்கு, பாடல் காட்சிகள், அப்போ நடந்த எடுத்த வீடியோக்கள் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு பார்த்துருக்காரு. அது மாதிரி இந்த படத்திற்கு தேவைப்பட்ட அந்த தாவணி, பிரிண்டட் ஷர்ட்டு எல்லாத்தையும் தேடி தேடி வாங்கியிருக்காரு. 80களில் யூஸ் பண்ணப்பட்ட பழைய பஸ்ஸு, ஸ்டேரிங் வச்ச சைக்கிள், ஸ்கூட்டர், ஆட்டோ அப்படின்னு எல்லாத்தையுமே விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. சசிகுமாரே வந்து தயாரிப்பாளராக இருந்தனால தான் இது எல்லாமே சாத்தியமாக இருக்குது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. சுப்ரமணியபுரம் படத்தை எடுக்கும்போது மதுரையில் அதற்கான தெருக்களை வந்து தேடி அலைஞ்சிருக்காங்க. பட் மதுரை வந்து கொஞ்சம் நவீனமாக மாறிட்டதுனால அதை தேடி திண்டுக்கலுக்கு போயிருக்காங்க. திண்டுக்கல்லில் பாரதிபுரம் அப்படின்ற ஏரியா வந்து இதற்கு வந்து ரொம்ப ஆப்டாக இருந்திருக்கு. சுப்ரமணியபுரம் படத்தோட பெரும்பாலான காட்சிகளை வந்து திண்டுக்கல்லில் தான் எடுக்கப்பட்டிருக்கு. அங்கே நம்மளுடைய அடுத்த வீடியோவுமே பார்த்திங்கன்னா மொக்கசாமியோட வீடு, துளசியோட வீடு, அதே மாதிரி சித்தன் ரேடியோஸ் கடை, இது எல்லாத்தையும் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் அடுத்த வீடியோவும் போட போகிறேன். அதே மாதிரி இந்த ரயில்வே கேட்டு பார்த்திங்கன்னா சுப்ரமணியபுரம் பகுதியில் வந்து ரொம்ப முக்கியமானது. நான் சின்ன வயசில் இருக்கும்போது 90கள் டயத்தில் 7-8 வயசு இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து வரக்கூட அந்த பக்கம் போனேன்னா உன்னை தொலைச்சிருவேன் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டெரரான பகுதி இந்த ஏரியா. முக்கியமாக சுப்ரமணியபுரம் படத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த தியேட்டர் காட்சிகள் எல்லாமே வந்து ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேட்டரான மதுரையில் உள்ள தங்கம் தேட்டரில் தான் எடுக்கணும் அப்படின்னு சசிகுமார் முடிவு பண்ணி வச்சிருந்தார். ஆனால் அது சில காரணங்களால் முடியாமல் போகவே வந்து மதுரையில் உள்ள சென்ட்ரல் தேட்டரில் இந்த படத்தோட காட்சிகள் எடுக்கப்பட்டது. அந்த தியேட்டர்லையுமே இப்போ வைக்கப்பட்ட அந்த கட் அவுட்டு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து வரைஞ்ச யாரோ அவரை தேடி போயிருக்காங்க. அவர் இல்லாதனால அவரோட பையனை வச்சு அந்த கட் அவுட் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கட் அவுட்டில் கீழே குறிப்பிட்டுள்ள அந்த ரஜினி ரசிகர்கள் கூட உண்மையான ரஜினி ரசிகர்களோட பேரை தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ் காட்சிகள் பார்த்தீங்கன்னா சசிகுமார் அவர்கள் வந்து ஜெய்க்கும் சுவாதிக்கும் 2 நாளைக்கு, அதாவது அந்த கிளைமேக்ஸ் காட்சி எடுக்கிறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் சொல்லியிருக்காரு. காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம்னா அந்த காதல் காட்சிகள் எதுவுமே வந்து உண்மையாக வராது, நம்ம இவ கொல்ல போகிறா அப்படின்றது வந்து ஜெய்க்கு வந்து மனசில் பதிஞ்சிடும் அப்படின்றனால அதை சொல்லாமே வச்சுருந்துருக்காரு. அதனால தான் அந்த காதல் காட்சிகள் வந்து அவ்வளோ இயல்பாக வந்திருக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மீனாட்சி தியேட்டர், சுப்ரமணியபுரம் ஏரியாவோட நுழைவு பகுதி அப்படின்னு சொல்லலாம். மதுரையோட மிக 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 முக்கியமான தியேட்டர்களில் இதுவும் ஒன்று. இப்போ வந்து செயல்படாமல் இருக்குது. நீங்கள் வந்து சுப்ரமணியம் படத்தில் பார்க்கக்கூடிய அந்த தியேட்டரில் சண்டை காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது இங்கே அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கேன். ஒருத்தர் ஓடுறது, அவர் அடிக்கிறது, டிக்கெட் கவுண்டரில் சண்டை, இதெல்லாம் வந்து நான் இந்த தியேட்டரில் நிறையா பார்த்துருக்கேன். இந்த தியேட்டர் இருக்கக்கூடிய பகுதி வந்து பள்ளம். ஆக்சுவலாக இதை கடந்து அப்படி உள்ளே போனீங்கன்னா சுப்ரமணியபுரம் வந்துடும். அந்த காலத்தில் மதுரையில் வந்து பள்ளம் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயம் வரும். மீனாட்சி பக்கம் யா பள்ளம் யாவேன் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயம் வரும். அந்த அளவுக்கு ஒரு கொஞ்சம் டெரரான பகுதி தான் அது. நான் சிறு வயசில் பிறந்து வளர்ந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா தெற்கு வாசல். ஆக்சுவலாக தெற்கு வாசலுக்கும் சுப்பிரமணியபுரத்துக்கும் இடையில வந்து ஒரு ரயில்வே ட்ராக் மட்டும்தான். ரயில்வே ட்ராக்கு இந்த பக்கம் சுப்ரமணியபுரம், ரயில்வே ட்ராக் இந்த பக்கம் தெற்கு வாசல். அதனால் வந்து இந்த பகுதியில் பிறந்து வளர்ந்ததுனாலேயே எனக்கு சுப்ரமணியபுரம் படம் வந்து அந்த அளவுக்கு பிடிக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து சின்ன வயசில் இருக்கும்போது நடந்த நிகழ்ச்சிகள், அதே மாதிரி அவங்க பேசும்போது யாரோ பெரியவங்க பேசும்போது நம்ம காதில் கேட்டிருப்போம், ஏ அவன் அப்படி வந்துட்டான், இப்போ தாண்டா உள்ளேருந்து வந்திருக்கான், வந்ததுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டான்டா, அவன் வந்து அடங்கவே மாட்டேன், சொல்கிறத கேட்க மாட்டேன், அவன் திருப்பி உள்ளே தான் போப்பான் அப்படின்னு நிறைய பேசிட்டு நடக்கும். வாய் யாராவது சொல்கிறத கேட்டது, நேரில் பார்த்தது அப்படின்னு நிறைய மனசில் பதிஞ்சதுனால இந்த படம் சுப்ரமணியபுரம் படம் வந்து எனக்கு எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷல். இந்த வீடியோவை பற்றிய கமெண்ட்ஸை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சுப்ரமணியபுரம் படத்தை பற்றியும் உங்களுடைய நினைவுகளை வந்து கண்டிப்பாக அதில் பகிர்ந்துக்கோங்க. இதற்கு அடுத்ததாக கண்டிப்பாக வந்து அந்த சுப்ரமணியபுரம் ஷூட்டிங் நடந்த அந்த திண்டுக்கல் பகுதியோட வீடியோவை வந்து நான் அடுத்ததாக போட போகிறேன். அதுக்கும் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.